ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம சூப்பரான 1 கிராம் ஃபார்மிங் கலெக்ஷன்ல இருக்கக்கூடிய டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐகானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற அப்டேட்ஸோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டா ரிசீவ் ஆகும். அண்ட் இங்க போடுற கலெக்ஷன்ஸோட கேட்டலாக்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் இங்க போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்ல. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றவங்க தெரிஞ்சுக்கோங்க அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சூப்பரான 1 கிராம் ஃபார்மிங்ல இருக்கக்கூடிய பிரேஸ்லெட் தான் வந்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ வீடியோவுக்கு லைக் பண்ணிருக்கணும், நல்ல ஒரு கமெண்ட் பண்ணிருக்கணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலியமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு நம்ம இந்த கிஃப்டை கொடுத்துடலாம். ஒரு சூப்பரான லீஃப் டிசைன்ல வந்துட்டு சென்டர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபிளவர் பேட்டர்ன்ல மல்டி ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒரு கியூட்டான அழகான 1 கிராம் ஃபார்மிங்ல இருக்கக்கூடிய பிரேஸ்லெட். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேலுக்குமே இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 299 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 299 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். 1 கிராம் ஃபார்மிங்ல இருக்கக்கூடிய பிரேஸ்லெட். ஸோ ஃபர்ஸ்ட் என்கிட்ட இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஃபென்டாஸ்டிக்கான டிசைன்ல இருக்கக்கூடிய 1 கிராம் ஃபார்மிங்ல இருக்கக்கூடிய டாலர் செயின். ரொம்பவே கியூட்டா அழகா லோட்டஸ்ல வந்துட்டு ரெண்டு வாத்து இருக்கிற மாதிரியான டிசைன் ரொம்ப கியூட்டா அழகா இருக்கு பாருங்க. கீழேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லீஃப் டிசைன்ல அழகா கோல்டன் பால்ஸ் வந்து சென்டர்ல இருக்கிற மாதிரியான டிசைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப கியூட்டா அழகா இருக்கும். அண்ட் சுத்தியுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லீஃப் டிசைன் வந்து பண்ணிருப்பாங்க ரவுண்ட் ஷேப்ல. ரொம்ப கியூட்டா அழகா இருக்கும். ஸோ இதோட செயின் டிசைனுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன்ல வந்திருக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா. ஸோ நல்ல ஒரு லென்த்தியான டிசைன் செயின் இது. ஸோ நல்ல ஒரு லென்த்தா இருக்கும், 30 இன்ச்சஸ்ல இருக்கும் செயின் வந்துட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கியூட்டா அழகா இருக்கு. ஸோ நவராத்திரி ஸ்பெஷலுக்காக வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ற இன்னையில இருந்து போஸ்ட் பண்ற எல்லா வீடியோ எல்லா கலெக்ஷனுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங், தமிழ்நாடு ஃபுல்லாவே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்டு இருக்கோம் நவராத்திரி ஸ்பெஷலுக்காக. ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணி ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா just 1299 free shipping, overall Tamil Nadu free shipping. So நவராத்திரி ஸ்பெஷல் நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் வரும் இந்த வீடியோல இருந்து. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரியல் கோல்டு ஃபினிஷிங்ல அப்படியே இருக்கும்.
1299 free shipping. Screenshot எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்த கியூட்டான அழகான லோட்டஸ் டிசைன்ல இருக்கக்கூடிய இந்த டாலர் செயின் தான். 1 கிராம் ஃபார்மிங்ல ரியல் கோல்டு ஃபினிஷிங். உங்களுக்கு அந்த கோல்டுல எந்த மாதிரியான ஒரு கட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு வந்து சூப்பரா அந்த டிசைனை வந்து காமிச்சிருப்பாங்களோ சேம் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோல்டோட லுக்கை வந்துட்டு அப்படியே கொண்டு வந்திருப்பாங்க. ரொம்பவே கியூட்டா அழகான ஒரு லோட்டஸ். கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் ஷேப்ல வந்துட்டு குட்டி குட்டி பேர்ல்ஸ் வந்துட்டு இருக்கும். ரொம்ப கியூட்டா அழகா இருக்கும். இதோட செயின் வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளா உருட்டு செயின் மாதிரி கொடுத்திருப்பாங்க. ஸோ சிம்பிள் லுக்ல ரொம்பவே கியூட்டா அழகா இருக்கக்கூடிய இந்த செயினோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 799 plus free shipping. 799 free shipping. So ரொம்ப கியூட்டா அழகான இந்த செயின் வேணும்னா நீங்க ஆர்டர் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Just 799 free shipping. So next one பாத்தீங்கன்னா இந்த சூப்பரான லக்ஷ்மி டாலர் தான். லக்ஷ்மி டாலர் செயின். இந்த சென்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி இருக்க மாதிரி சுத்தி டிசைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. கீழே பாத்தீங்கன்னா குட்டி குட்டி கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே கியூட்டா அழகா இருக்கும். ஸோ பேக் சைட் பாத்தீங்கன்னா ஃபுல் க்ளோஸ்டா கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ரொம்ப கியூட்டா அழகான டாலர். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பேட்டர்ன் செயின் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு லென்த்ல வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு 32 இன்ச்சஸ் கிட்ட வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப கியூட்டா அழகா இருக்கும். ஸோ ரியல் கோல்டு ஃபினிஷிங்ல ரொம்ப கியூட்டா அழகா உங்களுக்கு அந்த கோல்டோட ஃபினிஷிங் எந்த மாதிரி இருக்குமோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்க பார்க்கும்போது ரொம்ப அழகா பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ சுத்தியுமே பார்த்தீங்கன்னா அந்த மேங்கோ டிசைன்ல சென்டர்ல குட்டியா வந்து பால் ஷேப் பண்ணிட்டு, ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த மேங்கோ டிசைன்ல சென்டர்ல ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்க மாதிரி குட்டி குட்டி டிசைன் ஒர்க்கும் சூப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அமேசிங்கான ஒரு டாலர் செயின். அண்ட் ஒன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டாலர் செயின்மே பாத்தீங்கன்னா ரியல் கோல்டு ஃபினிஷிங்ல அவ்வளவு சூப்பரா அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹார்ட் பேட்டர்ன் செயின் ரொம்ப கியூட்டா அழகா இருக்கு. இந்த டாலருமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மீடியம் சைஸ், ரொம்ப பெரிய சைஸ் இல்லாம மீடியம் சைஸ்ல கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே கியூட்டான அழகான டாலர் செயின். ஸோ இதோட பிரைஸ் வந்துட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1299 free shipping. இதோட price 1299 free shipping. So வேணுன்றவங்க அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Just 1299 free shipping. நவராத்திரி ஸ்பெஷல் offer. Tamil Nadu, overall தமிழ்நாடுக்கு மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த கியூட்டான குட்டி ஃப்ளவர் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய டாலர் செயின் டிசைன் தான். ஸோ சிம்பிளான ஒரு டிசைன்ல சிம்பிள் லுக்ல ரொம்ப கியூட்டா அழகா கொடுத்துருக்காங்க. ரியல் கோல்டு ஃபினிஷிங் எந்த மாதிரி உங்களுக்கு கோல்டுல ஒரு மாதிரி ஃபினிஷிங் கொடுப்பாங்களோ அதே ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இதுல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லீஃப் டிசைன், ஸோ இங்க கொடுத்துருக்க ஃப்ளவர் பேட்டர்ன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பரா கச்சிதமா கோல்டுல எந்த மாதிரி டிசைன் ஃபினிஷிங் வந்திருக்குமோ அதே மாதிரி வந்திருக்கும். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா just 599 free shipping. So வேணுன்றவங்க அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Just 599 free shipping. இதோட செயின் லென்த் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 32 இன்ச்சஸ் வந்துடும். நல்ல ஒரு லென்த்ல ரியல் கோல்டு ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய ஒரு செயின் டிசைன் தான் இது. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கியூட்டா அழகான ஒரு டாலர் செயின். So 599 free shipping. So எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.